குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ராமானுஜ கிளிக்கண்ணியிலிருந்து ஒரு பாடல். ஆதிசேஷமம்சமடி ஆண்டாளின் அண்ணனடி ஆள வந்தார் கடிமையடி கிளியே எங்களின் ராமானுசனடி கிளியே சுவாமி எதிராசனடி அரங்கனின் அடிமையடி வேங்கடத்து வேதியனடி பெரும்பூதூர் வள்ளலடி கிளியே எங்களின் ராமானுஜனடி கிளியே சுவாமி எதிராசனடி தேவராஜதாசனடி பார்த்தசாரதி புத்திரனடி யாருக்கெல்லாம் தெய்வமடி கிளியே எங்கள் ராமானுஜனடி கிளியே சுவாமி எதிராசனடி நாரணனை காட்டினானடி செல்வ பிள்ளைக்கு தந்தையடி வைரமுடி காட்டினாண்டி கிளியே எங்களின் ராமானுஜனடி கிளியே சுவாமி எதிராசனடி சென்னியை சூடுவாரை வைகுந்தத்தில் வாழ வைக்கும் உய்யும்படி அதுவே கிளியே எங்களின் ராமானுஜனடி கிளியே சுவாமி எதிராசனடி.